Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு ரெசிபி தாங்க. அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இந்த வெயில் காலத்துக்கு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸாக இருக்கட்டும், நம்முடைய கார்டன் வீடியோஸாக இருக்கட்டும், நம்முடைய அறுவடையாக இருக்கட்டும், நீங்கள் உடனுக்குடனே பார்த்துக்கலாங்க. இப்போ மாங்காய் சீசன், இந்த டைமில் தான் மாங்காயில் வெரைட்டியாக நிறைய நம்ம ரெசிபிஸ் செய்ய முடியும். அதுக்காக ஒரு சின்ன மாங்காய், அதனால் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு தேங்காயும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் வத்தல் வந்து சாதாரண வத்தல் வந்து ஒரு மூணு எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லி வந்து ஒரு நாலு எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் இந்த புளிப்புக்கும் அதுக்கும் கரெக்டாக டேலி ஆகுங்க. அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை. இதெல்லாமே நம்ம பச்சையாக தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன ப்ராசஸ் தாங்க. இந்த வத்தலை மட்டும் லைட்டாக கருகெல்லாம் கூடாது, லைட்டாக ஹீட் ஆன உடனே நம்ம எடுத்துக்க போகிறோம். அதோடு நம்ம இந்த கொஞ்சோண்டு சீரகம் மட்டும் போட்டுக்கிறோங்க. லைட்டாக ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இஞ்சியையும் பூண்டையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் பச்சையாக கூட அரைக்கலாம். நான் சும்மா ஹீட் பண்ணுறேன். பச்சையாக இருந்தால் சில நேரத்தில் கொஞ்சம் சுறுசுறுன்னு இருக்கும்ல, அதுக்காக தான் நான் அந்த மாதிரி லைட்டாக வதக்கிக்கிறேன். அது ரொம்பலாம் வதக்க வேணாம். நீங்கள் ஒருவேளை வெளியூருக்கெல்லாம் இதை எடுத்துகிட்டு போகிறீங்க, ஏன்னா இந்த மே மாதம் நம்ம வெளியிலலாம் எல்லா பக்கமும் போவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கெல்லாம் இதை எடுத்துகிட்டு போகலாம். அப்படின்னா மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தேங்காவை லைட்டாக வந்து அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நீங்கள் வந்து அதை வதக்கி எடுத்துக்கோங்க. மூணு நாள் வரைக்கும் கெட்டே போகாது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். இந்த அளவு ஹீட் ஆனால் போதும். இப்போ நம்ம மற்ற எல்லாத்தையுமே வந்து இதில் பச்சையாக தாங்க போட போகிறோம். இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் பச்சையாக போட்டு இப்போ அரைச்சிட்டு வரணும். அரைக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா கொர கொரப்பாக தான் இதை அரைக்கணும். ரொம்ப மையாலாம் அரைக்க வேணாங்க. அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. தேங்காவை லைட்டாக வறுத்துட்டீங்க, சூடு பண்ணாவே போதும். அப்பா என்ன சொல்கிறது, இப்போயே நான் வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து இந்த பணியாரத்துக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து சாம்பார் சாதம், கூட்டாஞ்சோறெல்லாம் செய்வோம் தெரியுமா, பருப்பு சாதம், அதுக்கு நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு போட்டு தனியாக சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் என்னென்னா ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நக்கி நக்கி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிடலாங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே நான் சொல்கிறேன், ஒரு வித்தியாசமான சுவை, இது வரைக்கும் நீங்கள் அனுபவிக்காத ஒரு சுவை இதில் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் காரசாரமாக வைக்கணும். அந்த புளிப்புக்கும் காரத்துக்கும் அப்பப்போ அந்த பூண்டு, பெருங்காயம், அந்த ஒரு இஞ்சியோட ஃப்ளேவரோட அட்டகாசமாக இருக்குது. நான் சும்மாலாம் சொல்லலை, நிஜமாக தான் சொல்கிறேன். நான் உண்மையாகவே இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸாக செய்வேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம குக்கிங் வீடியோவும் கூட போட ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.